Hi friends, welcome to my YouTube channel all in one Krish. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்போம், அதை நம்ம எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி ஃபர்கெட் பண்ணி நம்ம எடுத்து நம்ம திருப்பி ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலும் பழைய பாஸ்வேர்டை நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே போல் தமிழ்நாடு வேலைவாய்ப்பு துறையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன திட்டம், அது யார் யாருக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொ மொபைல் அல்லது லேப்டாப்பில் எனி ஒன் ப்ரௌசர் ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் டிஎன் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்க் வரும் பார்த்தீங்களா, M for employment and training department of government அப்படின்னு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து டைப் பண்ணிங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அந்த யூசர் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நெ முக்கால்வாசி அதிலே உங்கள் டீட்டெயிலாம் அடங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மூணு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து குறிக்கும். அடுத்த நாலு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் எப்போ ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த ஆண்டு. அதே மாதிரி நீங்கள் மேலாக ஃபீமேலா அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதுக்கு எஃப்னு இருக்கும். ஃபீமேல்னால் எஃப்னு இருக்கும், மேல்னா எம்னு இருக்கும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, ரிஜிஸ்டர் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் சேர்த்தது தான் உங்களுடைய யூசர் ஐடி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணிவிட்டு அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏரோ மார்க் கிளிக் பண்ணதே உங்களுக்கு இது வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழசு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னா ரைட் சைடு கார்டில் பிரிண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணதையும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷனுக்கும் அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து அதை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் பழசை, அதாவது ரினியூவல் பண்ணதுக்கு முன்னாடி அது ஓகேங்களா. இப்போ எப்படி ரினியூவல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து சேவ் பண்ணிடுங்க. லெஃப்ட் சைடில் அப்டேட் ப்ரொஃபைல்னு இருக்கும், அதில் ரினியூவல் அடுத்து கேண்டிடேட் ரினியூவல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பரு, இப்போ கரண்ட்டு எப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து காமிக்கும். கேண்டிடேட் நேம் வந்து காமிக்கும். அதை ரினியூவல்னு கொடுத்தா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ரினியூவல் ஆயிரும்.
ஓகே, நம்மளுக்கு வந்து ரினியூவல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே பண்ணிடுங்க. இப்போ வந்து ஹோம் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோம் பட்டனை கிளிக் பண்ண ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் இன் கார்டுன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் புதுசாக ரினியூவல் பண்ண வேண்டிய டேட் வந்து இங்கே ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் நீங்கள் ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதை நான் வந்து லாக் அவுட் பண்ணிடுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், அதுக்கான பிரிண்ட் அவுட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. பட் நம்ம இப்போ வந்து போட்டோம் அப்படின்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து தப்புன்னு சொல்லிட்டு வருதுன்னா நம்ம யூசர் ஐடி பாஸ்வேர்டு நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸிட்டிங் யூசர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டோட கோடு கேட்கும். ஃபஸ்ட்டு நான் ரிஜிஸ்டர் நம்பர் சொன்னேன் இல்லையா, மூணு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் கேட்கும், அவங்க மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அவங்க வந்து என்னன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்க எந்த இயர் வந்து பதிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து ரிஜிஸ்டர் நம்பர் ஃபுல்லாக அந்த பிரிண்ட் அவுட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரிஜிஸ்டர் நம்பர் ஃபுல்லாக பார்த்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். இதில் இயரு அந்த என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்கு, ரெண்டாவது வந்து இயரு, அடுத்தது ஃபீமேலா மேலா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது தான் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எந்த ஆண்டுன்னு சொல்லிட்டு தெளிவாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த யூசர் ஐடி போட்டு நீங்கள் சரி ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் போட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த யூசர் ஐடி மேலே வச்சு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் விட்டு லோட் ஆகும். லோட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடியும் யூசருடைய நேமும் நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். சர்வர் ப்ராப்ளங்க, வேறு ஒன்றும் இல்லை. ரிஜிஸ்டர் நம்பரை நான் ஃபுல்லாக டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு யூசர் ஐடின்ற இடத்துல வச்சு கிளிக் பண்ண அப்படின்னா லோட் ஆகிட்டு யூசர் ஐடியும் யூசர் நேமும் வந்து டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா. ஓகே, இப்போ யூசர் ஐடி நம்மளுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பாஸ்வேர்டு தெரியலனாலையும் நம்ம யூசர் ஐடி வச்சு நம்ம வந்து பாஸ்வேர்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து எக்ஸிட் கொடுத்துருங்க. இப்போ வந்து யூசர் ஐடி வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸிட் கொடுத்தாச்சு. யூசர் ஐடி நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும். இப்போ அந்த வந்து யூசர் ஐடி வந்து இங்கே டைப் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ரினியூவல் பண்ணமோ சேம் அதே ப்ராசஸ் தான். இப்போ வந்து நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் நம்ம மறந்துடுச்சு அப்படின்னா நம்ம எப்படி யூசர் ஐடியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறது, அந்த யூசர் ஐடி மூலிமா நம்ம எப்படி பாஸ்வேர்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூசர் ஐடி வந்து ஃபுல்லாக டைப் பண்ணியாச்சு. நம்மளுக்கு இப்போ பாஸ்வேர்டு தெரியாது இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து ஃபர்கட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கிறோம். ஃபர்கட் பாஸ்வேர்டு கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு உங்களுக்கு பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா யூசர் ஐடியும் அவங்க டேட் ஆஃப் பர்த்தும் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க யூசர் ஐடி வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, யூசர் ஐடி டைப் பண்ணியாச்சு. அடுத்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. இது என்ன அலர்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டேட்டு மட்டும் டைப் பண்ண பண்ணால் போதும், இந்த ஸ்லாஷ் அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து லான்ச் ஆகிக்கும். அதுதான் அலர்ட் காட்டுது. இப்போ வந்து நியூ பாஸ்வேர்டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எப்பயும் மறக்காத மாதிரி பாஸ்வேர்டு வந்து ந போட்டு வச்சுக்கோங்க. கீழே வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு மேலே என்ன டைப் பண்ணமோ அதையே கீழே வந்து டைப் பண்ணிக்கிறோம். டைப் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுக்கணும். சேவ் கொடுத்தோடனே பாஸ்வேர்டு ரீசெட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ நம்மளுக்கு யூசர் ஐடியும் தெரியும், பாஸ்வேர்டும் தெரியும். இப்போ போய்ட்டு நம்ம வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். எக்ஸிட் கொடுத்துருங்க. எக்ஸிட் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து யூசர் ஐடியும் தெரியும், பாஸ்வேர்டும் தெரியும். யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் டைப் பண்ணிக்கோங்க. உள்ளே லாகின் பண்ணியாச்சு. லாகின் பண்ணி உங்களுக்கு பேஜ் லோடு ஆகிட்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஐடி கார்டு வந்து நம்ம பிரிண்ட் அவுட் போட்டு பார்க்குறோம், என்றைக்கு ரினியூவல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா, இந்த வருஷம் நம்ம வந்து ரினியூவல் பண்ணணும். இதை வேணும்னா நம்ம பிரிண்ட் அவுட் வந்து போட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்ம புதுசாகவே பண்ணிவிட்டு போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து அப்டேட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிட்டு ரினியூவல் கேண்டிடேட் ரினியூவல் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுவும் பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பரு, அவங்க பேர் எல்லாமே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ரினியூவல்னு கொடுத்துருங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நெக்ஸ்ட்டு ரினியூவல் டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து அலர்ட் காட்டும். அதை வந்து ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹோம் பேஜை கிளிக் பண்ணி பிரிண்ட் ஐடி கார்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கார்டை நம்ம பிரிண்ட் அவுட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரினியூவல் டேட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதை பிரிண்ட் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு நேம் போட்டு சேவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம லாக் அவுட் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கே உங்களுக்கு வந்து சொன்னோம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு வேலைவாய்ப்பு துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த நாலு வருஷமும் நம்ம வந்து ரினியூவல் பண்ண தவறிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திட்டம் கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நேராக நம்ம வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கு நம்ம போயிட்டு நம்மளா நேராக அப்ளிகேஷன் வாங்கி நம்ம ஃபில் பண்ணி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கொரோனா டைம்ன்றதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு, அதாவது ரினியூவல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால தான் சர்வர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாகவே இருக்குது. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பார்த்திங்கன்னா இதுக்கான ஜிஓ வந்து பாஸ் ஆயிடுச்சு. நான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ட்ரை பண்ணேன், அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகலை. ஸோ எனக்கு இப்போ தான் ஓப்பன் ஆச்சு. ஸோ இந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் தான்
வீடியோவில் கடைசியில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபது வரையும் பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணாதவங்க நம்ம ரினியூவல் பண்ணும்போது என்னென்ன ஆப்ஷன் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம all in one சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.